இந்த சுற்றுல வெளியேற்றம் இருக்கா இல்லையா, எத்தனை பேர், இந்த தகவல்களை நடுவர்கள் கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த சுற்றுக்கான மறத்தல் தகுமோ சுற்றுக்கான அறிவிப்புகளை வழங்க இருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் என்ன சொல்ல போகிறார் என்று ஆவலோடு எதிர்பார்க்கிறோம்.
கொஞ்சம் கடினமான பணிதான். யோசித்து பார்த்தால் மதிப்பெண் மட்டும் கொடுத்துட்டு போயிடலாமே என்று தான் தோன்றுகிறது. ஆனால் கடந்த சுற்றில் சொன்னது போல at the end of the day இது வந்து ஒரு போட்டி. அது உங்களுக்கு விருப்பமோ வெறுப்போ, அது வந்து இனிக்கிறதோ கசக்கிறதோ, அதை நாம் எல்லாரும் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அப்படி தான் எல்லாரையும் நாங்கள் மதிப்பீடு செய்தாக வேண்டும். அது ஒரு போட்டி விதி. எல்லா வாரங்களிலும் அல்லது எல்லா சுற்றுகளிலும் எல்லோரையும் காப்பாற்றவும் முடியாது. ஒரு சில சுற்றுகள் அப்படி செய்யலாம். ஆனால் எல்லா சுற்றுகளிலும் அப்படி செய்ய முடியாது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். நான் ஏற்கனவே இந்த மேடையில் சொன்னது போல வெளியேற்றமோ அல்லது காத்திருப்போ அல்லது குறை சொல்லுதலோ எதுவாக இருந்தாலுமே இவை எல்லாமே உங்களை செதுக்குகின்ற உளிகள். நீங்கள் வந்து வருங்காலத்தில் ஒரு சிறந்த ஒரு பேச்சாளராக, ஒரு ஆளுமையாக வருவதற்கான ஒரு பயிரை எப்படி ஒரு விவசாயி பார்த்து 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 வளர்ப்பானோ அப்படித்தான் சங்கரா டிவி உங்களை வளர்த்தெடுக்கிறது. இது ஒரு அனுபவம். ஏன்னா உண்மையான கற்றல் என்பது உங்களுக்கு பள்ளிக்கூடம் தாண்டி தான் நிகழும். 4 சுவர்களுக்குள்ள அந்த வகுப்பறைக்குள்ள நீங்க அறிவை சேகரித்துக் கொள்கிறீர்கள் ஆசிரியர் பெருமக்களிடமிருந்து. ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசான் உங்களுக்கு நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். இத்துடன் அதாவது முடிந்து விட்டதா எல்லாம் என்றால் இல்லை. இன்னும் இன்னும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எல்லோரிடமும் குறைகள் உண்டு, எல்லோருமே தவறு செய்வார்கள். அதனால நான் வந்து அவ்வளவுதானா என்று நினைத்து கொள்ளாமல் இதை வந்து உரமாக நினைத்து கொண்டு, வரமாக நினைத்து கொண்டு நீங்கள் வந்து மேன்மேலும் படியேறி போகணும் என்று நாங்கள் விரும்புகிறோம். கடந்த சுற்றுல வெளியேற்றம் இல்லை என்று சொன்னோம். ஆனால் இந்த சுற்றை பொறுத்தவரை வெளியேற்றம் உண்டு. வெளியேற்றம் உண்டு என்பதை நீங்கள் முதல்ல உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இத்துடன் எதுவும் முடிவடைய போறதில்லை. இது ஒரு ஃபேஸ். இதை நீங்கள் கடந்து செல்ல போகிறீர்கள். நான் ரொம்ப நீட்டி முழக்க விரும்பலை. நீங்கள் ரொம்ப களைப்பாக இருப்பீங்க. நிறைய பயிற்சி செய்து, நிறைய முயற்சி செய்து, பல மைல் தூரம் பயணம் செய்து வந்து, உடல் நலத்தையும் தாண்டி, உங்களுடைய பரீட்சைகளையெல்லாம் தாண்டி, தமிழ் மேல் இருக்கிற பற்று, உங்கள் திறமை மேல் இருக்கிற மதிப்பு எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு இந்த மேடையில், இந்த அரங்கத்தில் நின்று இருக்கீங்க. அதனால நான் விஷயத்துக்குள்ளே வருகிறேன். இப்பொழுது ஒரு 6 குழந்தைகளை நாங்கள் அழைக்கப் போகிறோம். முதல்ல நீங்கள் அனைவரும் மேடைக்கு வாங்க. அதற்கப்புறம் நான் வந்து விரிவாக சொல்லலாம் என்று இருக்கிறேன் எங்களுடைய கருத்துக்களை. கீர்த்தனா, வர்ஷா, மயூஷிகா, ருத்ரன், தீஷா, சிவானி.
6 பேரை மன்றத்துக்கு அழைச்சிருக்கிறோம். எல்லோருடைய முகத்திலையுமே அந்த ஒரு படபடப்பு, யார் என்கிற அந்த கேள்வி இருக்கு. 6 பேர்ல எத்தனை பேர் வெளியேற்றப்பட இருக்கிறாங்க? இதுல யாருக்கும் இன்னொரு வாய்ப்பு வழங்கப்பட இருக்குதா?
முதல்ல இந்த நிலை வரைக்கும் நீங்க வந்திருக்கீங்க இல்லையா, அதற்காக மறுபடியும் உங்களுக்கு இந்த அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்கள். வெற்றி தோல்வி வரும் போகும். நிரந்தரமாக யாரும் ஜெயிக்க முடியாது, நிரந்தரமாக யாரும் தோற்க முடியாது. இது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்குமே பொருந்தக்கூடிய ஒன்றுதான். நான் ஒன்றும் ஒரு புதிய செய்தியை நான் ஒன்றும் சொல்லலை. வெற்றி தோல்வி என்பதற்கு அப்பாற்பட்டு எது உங்களுடன் நிரந்தரமாக இருக்கும் தெரியுமா? தமிழ் உங்களுடன் நிரந்தரமாக இருக்கும். இன்றைக்கு ஜெயிக்கலாம், நாளைக்கு தோற்கலாம். ஆனால் ஒரு பொழுதும் நீங்கள் தமிழை கைவிடாமல் இருந்தால் தமிழன்னை உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டாள். வாழ்க்கை மிக மிக பெரியது. திரும்ப திரும்ப வாய்ப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உங்களை மெருகேற்ற இன்னும் இன்னும் நீங்கள் பொலிய மிளிர நிறைய வாய்ப்புகள் வரத்தான் போகின்றது. அதனால யாரும் இதனால் உடைந்து போகவோ சோர்ந்து போகவோ வேண்டாம். கண்டிப்பாக உங்களை மேம்படுத்தி கொள்ள செதுக்குவதற்கான ஒரு பணிதான் இது, வேற எந்த இதுவும் இல்லை. அதனால தைரியமாக எதிர்கொண்டு அடுத்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்கு மாணவர்கள் நகரணும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். இப்போ இந்த மறத்தல் தகுமோ சுற்றுல இந்த 6 பேருமே முழுமையான அர்ப்பணிப்போடு உழைப்போடு உங்களுடைய கருத்துக்களை தைரியமாக முன் வச்சிங்க. அதற்கு உங்களுக்கு நீங்களே ஒரு கைத்தட்டல்கள் கொடுங்க. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை ஊக்கப்படுத்தலாம், உங்களுடைய ஆசிரியர்கள் ஊக்கப்படுத்தலாம், நடுவர்களாகிய நாங்கள் கூட ஊக்கப்படுத்தலாம். ஆனால் அது எதுவுமே உங்களை நீங்களே ஊக்கப்படுத்திக் கொள்வதற்கு நிகரே ஆகாது. எப்போதுமே என்ன நடந்தாலும், உலகமே எதிர்த்தாலும் உங்களுக்கு நீங்கள் எப்பொழுதுமே ஒரு நல்ல நண்பனாக, ஒரு நல்ல தோழியாக இருக்கணும்.
உங்களை ஒருபோதும் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. அதுதான் நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி. குறைபாடுகள் எல்லாருக்குமே உண்டு. பேச்சில் இதில் நீங்கள் திருத்திக்கலாம், பேச்சில் இதில் நீங்கள் மாற்றிக்கலாம் என்று எல்லோருக்குமே உண்டு. அதை ஒரு உரமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரணும். ஏற்கனவே சொன்னது போல எங்களுக்கு ரொம்ப சவாலாக இருந்தது, அவ்வளவு சுலபமாக இல்லை, கடினமாக இருந்தது. உங்களை வந்து மதிப்பீடு செய்வது என்பது எங்களுக்கு மிகப்பெரிய போராட்டமாகத்தான் இருந்தது. நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் 2 பேரும் இங்கே வந்து உட்காந்துருக்கோம், அப்படியே உங்களை பேச்சை கேட்குறோம், கேள்வி கேட்குறோம், அப்புறம் வந்து மதிப்பெண் போடுறோம், அப்புறம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ரொம்ப கடுமையான ஒரு பணியாக இது இருக்குது. சில பணிகளை அந்த மாதிரி கொஞ்சம் கடுமை பொறுத்து தான் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அந்த விதத்தில் உடல் மொழி, அதற்கு பிறகு உள்ளடக்கம், அதற்கு பிறகு சொல் வளம், உச்சரிப்பு, அதற்கப்புறம் அந்த நேர கட்டுப்பாடு, மேடை ஆளுமை உள்ளிட்ட பல விஷயங்கள். அதாவது இந்த விஷயங்களையும் தாண்டி உங்களுக்கும் நேயர்களுக்கும் எப்படி நீங்கள் ஒரு கனெக்ட் ஏற்படுத்தி கொள்கிறீர்கள் என்பதையும் நாங்கள் பார்த்தோம். அதையும் ஒரு அளவுகோலாக பார்த்தோம். ஏன்னா எளிமையான அளவுகோல்களால் இனிமேலும் தொடர்ந்து மதிப்பீடு செய்ய முடியாது. உச்சரிப்பு, சொல்வளம், உள்ளடக்கம் என்பதையும் மட்டுமே பார்க்க முடியாது. எப்படி நீங்கள் வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுறீங்க, உங்களுடைய தலைப்புக்கு எந்த அளவுக்கு நீங்கள் நியாயமாக இருக்கீங்க, அது இந்த கால எப்படி நீங்கள் அதை சுவைப்பட சொல்கிறீங்க, எப்படி அழகாக சமாளிக்கிறீங்க அந்த 3 நிமிடங்களை, எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது உங்களுடைய ப்ரிப்பரேஷன் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நாங்கள் வந்து இந்த மதிப்பீடை செய்கிறோம். எங்களுடைய அந்த முடிவை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். இது வந்து ஏற்கனவே சொன்னது போல ஒதுக்கும் பணி அல்ல, உங்களை செதுக்கும் பணி, உங்களை புத்தம் புதிதாக புதுக்கும் பணி. எல்லோருமே வைரங்கள் தான், எல்லோருமே எங்களுடைய செல்வங்கள் தான். சில வைரங்களுக்கு இன்னும் பட்டை தீட்டுதல் அதிகமாக தேவைப்படுகிறது, அவ்வளவுதான். வேறு எதுவுமே இல்லை. யாரும் உயர்வு தாழ்வு என்றெல்லாம் இல்லை, எங்களுக்கு எல்லோருமே சமம் தான். இருந்தாலும் அந்த விதி முறை என்று ஒன்று இருக்கிறது. இப்போ இந்த 6 பேரில் நாங்கள் வந்து பேசி முடிவு செய்தது என்ன என்றால், 2 பேர் காத்திருப்பு பட்டியலில் வைக்கப்படுவார்கள், மீதம் இருக்கக்கூடிய 4 பேர் விடை பெறுவார்கள் என்பதை முதல்ல தெளிவாக சொல்லிக்கிறோம். இப்போ நான் ஒரு பெரிய ஒரு சொற்பொழிவு மாதிரி ஒன்று பண்ணேன் இல்லையா, அதன் அடிப்படையில் இந்த 2 மாணவர்களை, இந்த 2 குழந்தைகளை நாங்கள் வந்து காத்திருப்பு பட்டியலில் வைக்கப் போகிறோம்.
காத்திருப்பு பட்டியல் என்பது ஏற்கனவே சொன்னது போல ஒரு எச்சரிக்கை. அதையும் அந்த 2 குழந்தைகள் நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். மறத்தல் தகுமோ இந்த சுற்றின் முடிவில் நாங்கள் காத்திருப்பு பட்டியலில் வைக்கலாம், இவங்களுக்கு மறுபடியும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கலாம் என்று 2 மாணவர்களை தீர்மானித்திருக்கிறோம். அவர்கள் வர்ஷா மற்றும் ருத்ரன். மீண்டும் சொல்றேன், உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கண்ணா இது. ருத்ரன், வர்ஷா, உங்க 2 பேருக்குமே திறமையான குழந்தைகள் 6 பேருமே. உங்க 2 பேருக்கும் நான் மீண்டும் சொல்வது, எதையும் இனிமே லைட்டாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் சுற்றுக்கள் தான் பாக்கி இருக்கு. அப்புறம் இறுதிப் போட்டி கண் இமைப்பதற்குள்ள வந்துவிடும், காலம் வேகமாக ஓடிவிடும். அதனால இந்த களத்தை இன்னும் சிறப்பாக பயன்படுத்தி ஒரு பரீட்சைக்கு எப்படி நீங்கள் தயார் செய்து கொண்டு 100% வாங்க வேண்டும் அப்படிங்கிற வெறியோடு போவீர்களோ, அப்படி நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். இன்னும் அளவுகோல்கள் கடுமையாகும், எங்களுக்கு வேறு வழி இல்லை. எங்களோட நிலையிலிருந்து யோசித்து பார்த்தால் உங்களுக்கு அது புரியும். அளவுகோல்கள் கடுமையானால்தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க முடியும், வேறு வழி இல்லை. இது ஒரு போட்டி, யாராவது ஒருத்தருக்கு தான் கோப்பையை கொடுக்க முடியும். அதற்கப்புறம் தமிழ் உங்களோடு வாழ்க்கை முழுக்க வரும், அது வேறு. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதிமுறை கடைபிடித்தாக வேண்டியிருக்கிறது. இதை நீங்கள் 2 பேரும் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சிவானி, தீஷா, கீர்த்தனா, மயூஷிகா 4 குழந்தைகளும் இன்றைக்கு ரொம்ப அசத்தலாக பேசுனீங்க. அதில் எந்த மாற்று கருத்துக்குமே இடமில்லை. மீண்டும் ஒரு வாய்ப்பு வரும். உங்கள் பயணம் ஒரேடியாக நிறைவடையவில்லை என்பதை நினைத்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன குறைகள் தான். இவ்வளவு தூரம் நீங்கள் கடந்து வந்தது ஒரு பெரிய சாதனை. ஆனால் இன்னும் இன்னும் நீங்கள் வளர்வதற்கு குறைகளையும் நாம சரி செய்தாக வேண்டும், இல்லையா? எனக்கு கடினமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் நிச்சயம் ஒரு நாள் எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க. இந்த ஒரு மேடை உங்களை பல மேடைகளில் ஏற்றும், ஏற்றி அழகு பார்க்கும். இந்த தமிழ் சமூகமே உங்களை கொண்டாடும். உங்கள் பயணம் தொடரும். தற்காலிகமாக விடைபெறுகிறீர்கள் என்பதை நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் உங்களுடைய ஊர் மக்களையும் மண்ணையும் நீங்க பெருமைப்படுத்தி இருக்கீங்க. எங்களை மட்டும் இல்லை.
நீங்கள் ஒரு புதிய அடையாளமாக அவங்க ஊருக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் ஆகியிருக்கீங்க. இதை மனதில் வைத்துக்கொண்டு, இதை உரமாக எடுத்துக்கொண்டு, தவறுகளை திருத்திக் கொண்டு மீண்டும் நீங்கள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதுவரைக்கும் காத்திருங்கள். புலி பதுங்குவது பாய்வதற்காகத்தான் என்பது போல, ஏற்கனவே சொன்ன மாதிரி இது செதுக்கும் பணி மட்டுமல்ல, புதுக்கும் பணி மட்டுமல்ல, உங்களை பதுக்கும் பணி. அதாவது ஒரு இன்னும் வேகமாக, இன்னும் அதி தீவிரமாக நீங்கள் பாய்ந்து வருவதற்கான ஒரு முடிவு தான் இந்த முடிவு. குழந்தைகள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நன்றி.
வர்ஷாவும் ருத்ரனும் மீண்டும் உங்கள் நண்பர்களோட போய் இணையலாம். அடுத்த சுற்றுல இன்னும் சிறப்பான உரையை நீங்கள் கொடுக்கணும். வாழ்த்துக்கள்.